இந்த ஆறு சுவைகளில் அடிப்படையான ஒரு உணவை நம்ம ரொம்ப மறந்துட்டோம். கசப்பும் துவர்ப்பும் ஏதாவது ஒரு வகையில தினசரி இருக்கணும். நிறைய குழந்தைகளுக்கு துவர்ப்புனா என்னன்னே தெரியாது. ஆனா அவர்களுக்கு கலோரினா கேளுங்க, ஆ இது ஹை கலோரி, இது லோ கலோரி, இதுல விட்டமின் சி இருக்கு, விட்டமின் பி இருக்கு, அது தெளிவா சொல்லுவாங்க. இனிப்பு தான் வெள்ளை சக்கரை நினைச்சதான் நம்ம முட்டாள்தனம். ஒயிட் சுகர் வந்து சர்க்கரை, இரத்த கொதிப்பு, மாரடைப்புகள், புற்றுநோய், all the non communicable disease எதுக்குமே ஆகாது. கேபிட்டல் ஆஃப் டயபெட்டிக் நம்ம தான், இந்தியா தான். கேபிட்டல் ஆஃப் கேன்சரும் இந்தியா தான். breastcancer யாருக்கு வரும்னு கேட்டா பாலூட்டாத பெண்களுக்கு. டக்குன்னு பாலை நிறுத்துறாங்க, அப்புறம் அடுத்தடுத்து அறுவை சிகிச்சை எல்லாம் மார்பகத்தை நீக்கக்கூடிய. தமிழ் மருத்துவம் சொல்லக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் அறுசுவை உணவு. இந்த ஆறு சுவைகளில் அடிப்படையான ஒரு உணவை நம்ம ரொம்ப மறந்துட்டோம். நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள்ல நம்ம நல்லா யோசிச்சு பார்ப்போம். இங்க இருக்கக்கூடிய இவ்வளவு மக்கள் இருக்கோம். கடந்த ஆறு நாட்கள்ல எத்தனை பேர் தினசரி கசப்பும் துவர்ப்பும் எடுத்திருப்போம்? கை தூக்குங்களேன். ஒரு மூணு நாலு பேர் இருக்காங்க, மகிழ்ச்சி. ஆனா ஒரு இருநூறு முந்நூறு பேர்ல மூணு நாலு பேர் தான் வந்து கசப்பும் துவர்ப்பும் எடுக்கும். ஆனால் ஆதி சமூகம் சொன்னது என்ன அப்படின்னா, கசப்பும் துவர்ப்பும் ஏதாவது ஒரு வகையில தினசரி இருக்கும். நிறைய குழந்தைகளுக்கு துவர்ப்புனா என்னன்னே தெரியாது. துவர்ப்பா அப்படின்னா என்ன? ஆனா அவர்களுக்கு கலோரினா கேளுங்க, ஆ இது ஹை கலோரி, இது லோ கலோரி, இதுல விட்டமின் சி இருக்கு, விட்டமின் பி இருக்கு, அது தெளிவா சொல்லுவாங்க. ஆனால் கசப்பு தெரியும், ஆனா துவர்ப்பு தெரியாது. ரொம்ப அடிப்படையான விஷயம் என்னன்னா, மருத்துவ குணமுள்ள உணவுகள் பெருவாரியாக இருப்பது கசப்பிலும் துவர்ப்பிலும் தான். இந்த ஆறு சுவை எடுத்துக்கிட்டோம்னா, இனிப்பு நம்ம எல்லாருக்கும் பிடித்த விஷயம். இனிப்பு எடு கொண்டாடுன்னு ஒருத்தன் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறான். ஆனா இனிப்பு வந்து உடலை வளர்க்கக்கூடியது. உடம்பு வந்து வளரக்கூடிய திசுக்கள் வளர்க்கிறதுக்கு இனிப்பு வேணும், அவசியமா வேணும். ஆனா இனிப்பு தான் வெள்ளை சக்கரை நினைச்சதுதான் நம்ம முட்டாள்தனம். இனிப்பு வெள்ளை சக்கரை இல்லை, வெள்ளை சக்கரை இடையில காலத்துல வந்த விஷயம். வந்த அன்னையிலிருந்து அதை வந்து பருவாரியா பெருவாரியான மக்கள் வந்து அது வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. காந்தி கூட சொல்லியிருக்காரு, நல்லா தான் இருக்கு, ஏதோ இண்டஸ்ட்ரி பண்ணி கொண்டு வரீங்க. அப்ப அதுக்கு பேரு சில பேர் புழக்கத்துல சொல்லுவாங்க அஸ்கா அப்படிம்பாங்க. அது பேர். அந்த அஸ்காங்கிற பேர் எப்படி வந்தது தெரியுமா? அஸ்காங்கிறது கம்பெனி பேர். பீகார்ல உள்ள ஒரு நிறுவனம் வந்து முத முதல்ல அஸ்கான்னு ஒரு கம்பெனி தான் வெள்ளை சக்கரை கொண்டு வந்தான். அதுல இருந்து அஸ்கா சக்கரை அஸ்கா சக்கரைம்பாங்க. அப்படிதான் இருந்துச்சு. இன்னைக்கு எல்லாரும் அதை வந்து வெள்ளை சக்கரை கொண்டு வந்துட்டான். ஆனா வெள்ளை சக்கரை இனிப்பு இல்லை. இனிப்பு அப்படின்னா அந்த இனிப்பு சுவை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள். இனிப்பு சுவை கொடுத்தது அன்றைக்கு எதெல்லாம் இனிப்பு சுவை கொடுத்தது? பழங்கள் கொடுத்தன. எல்லா பழங்களும் பெருவாரியான பழங்கள் இனிப்பை பிரதானமா கொடுத்துச்சு. அந்த பழங்கள் எடுக்கிறதுல எந்த தவறும் கிடையாது. அந்த இனிப்பு சுவை மற்ற தந்தது விஷயம் தேன் கொடுத்தது, கருப்பட்டி கொடுத்தது, கரும்பு சர்க்கரை கொடுத்தது. அதெல்லாம் கொடுத்தப்ப சர்க்கரை வியாதி இவ்வளவு வரல. என்றைக்கு வெள்ளை சர்க்கரையா வந்ததோ, ரிஃபைன்டு சுகரா வந்ததோ, அதுக்கப்புறம் தான் நமக்கு எல்லா வியாதிகளும். நம்ம நினைக்கிற மாதிரி சர்க்கரை வியாதி மட்டும் கிடையாது. நம்ம நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கோம் ஒயிட் சுகர் சாப்பிட்டா சுகர் வந்துடும், அதனாலதான் ஒயிட் சுகர் நிறைய எடுக்கக்கூடாதுன்னு. அப்படி இல்லை. ஒயிட் சுகர் வந்து சர்க்கரை, இரத்த கொதிப்பு, மாரடைப்புகள், புற்றுநோய், all the non communicable disease எதுக்குமே ஆகாது. எப்ப அதை நிறுத்தலாம்? முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேலேயே தேவையில்லை. வெள்ளை சர்க்கரையை முழுமையாக விலக்கலாம். சிறு வயதிலிருந்து சின்ன குழந்தை நம்ம வீட்டுல இருக்கும் போதே கருப்பட்டி, இனிப்பு துண்டு வேணும்னா கருப்பட்டி எடுத்து கொடுக்கிறது, இல்ல கொஞ்சம் தேன் சேர்த்து கொடுக்கலாம். அந்த இனிப்பை குழந்தை பருவத்திலிருந்தே பழக்கலாம். வெள்ளை சர்க்கரை எந்த அளவுக்கு நம்ம விளக்குறோமோ அந்த அளவுக்கு பல நோய்களினுடைய பிடிகள்ல நம்ம சிக்காம இருக்கலாம். ஒரு காலத்துல வந்து ரொம்ப ஒரு ஒரு காலம் இல்ல, ஒரு பத்து வருடமா பார்த்து நம்ம சர்க்கரை வியாதியவே நிறைய பயந்துகிட்டே இருந்தோம். சர்க்கரை மிகப்பெரிய அளவுல கூடிட்டு இருக்கு, அது உண்மைதான். இவ்வளவு பேசுனதுக்கு அப்புறமும் இன்னைக்கும் வேர்ல்டுல கேபிட்டல் ஆஃப் டயபெட்டிக் நம்ம தான், இந்தியா தான். அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஆனா இன்னொரு விஷயம் தெரியுமா? போன வருஷம் நடந்த விஷயம், கேபிட்டல் ஆஃப் கேன்சரும் இந்தியா தான். இன்னைக்கு உலகத்துல இத்தனை நாடுகள் இருக்கு, அங்கெல்லாம் புற்றுநோய்கள் எல்லாம் வளர்ந்த நாடுகள் தான், எல்லாம் குப்பை உணவுகள் சாப்பிட்றாங்க நிறைய இடத்துல. ஆனா அங்கெல்லாம் இருந்ததை விட நம் நாட்டில் புற்றுநோய்கள் கூடிக்கொண்டே இருக்கின்றன நண்பர்களே. நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு புற்றுநோய் கூடுது. நாங்கள் படிக்கிற காலத்தில் புற்றுநோய்கள் அதிகமா பேசின புற்றுநோய்னா கொஞ்சம் கருப்பையினுடைய கழுத்து பகுதியில் வரக்கூடிய புற்றுநோயை பேசணும். அதிக பிரசவங்கள், அதிக பிரசவ காலத்தினுடைய ஒழுங்குகள் சரியாக பின்பற்றப்படாதனால் அந்த பெண்ணுக்கு வரக்கூடிய அவதைகள், அப்புறம் அந்த பெண்ணுக்கு நடக்கக்கூடிய கருச்சிதைவுகள், அதனால பெண்களுக்கு வரக்கூடிய கருப்பை வாய் புற்றுநோய், சர்விக்கல் கேன்சர் தான் அதிகமா இருந்துச்சு. breastcancer யாருக்கு வரும் அப்படின்னு நாங்க படிப்போம். breastcancer யாருக்கு வரும்னு கேட்டா பாலூட்டாத பெண்களுக்கு, நான் லாக்டேட்டிங் மதர்ஸ் அண்ட் நன்ஸ் அப்படின்னு எழுதுனாங்க பரீட்சையில. Who is susceptible for breast cancer கேட்டா பாலூட்டாத பெண்கள் அல்லது வந்து திருமணமே செய்ய முடியாத பாலூட்டுவதற்கான சாத்தியம் இல்லாமல் போன பெண்களுக்கு அவர்களுடைய முதுமையில் வரும்னு. இன்றைக்கு போய் பாருங்க, இன்றைக்கு நேஷனல் கேன்சர் ரெஜிஸ்ட்ரி எடுத்து பாருங்க, நம்பர் ஒன் பெண்களுக்கு வரக்கூடிய புற்றுநோய்கள்ல முப்பது சதவீதம் மார்பக புற்றுநோய் தான் முதலிடத்தில் இருக்குது. சரி, யாருக்கு வருது? நான் லாக்டேட்டிங் மதர்ஸ்க்கு வருதா? இல்ல. நேற்று காலையில் நான் ஒரு பெண்ணை சந்திச்சேன், மருத்துவத்துக்காக வராங்க. அவர்களுடைய மார்பக புற்றுநோய் வந்திருக்கு. எப்போ வந்திருக்கு தெரியுமா? கை குழந்தை ஒரு வயது ரெண்டு மாதம் இருக்கும்போது பால் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பால் கொடுக்கும் போது மார்பகம் இரவில் கனப்பது இயல்பாக ஒரு விஷயம். அப்படி கனத்து கனத்து இருந்திருக்கு. ஒரு மாதம் ரெண்டு மாதம் அவங்க சொல்லிட்டே இருக்காங்க, கொஞ்சம் கனமா இருக்கு, இடது பக்கம் மார்பு கனமா இருக்கு, கனமா இருக்குன்னா பால் கொடுக்கும்போது இயல்பா தான்ப்பா இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பால் கொடு சரியா, பால் கொடுத்து கொண்டே இருக்காங்க. ஒரு சூழலில் இரண்டு மார்பகத்துக்கு வேறுபாடு இருக்கு, நிப்பிள் ரிட்ராக்ட் ஆகுது. சந்தேகப்பட்டு போய் மருத்துவரை போய் பார்த்து மடமடன்னு டெஸ்ட் பண்ணா ஐடிசி என்று சொல்வார்கள், இன்டர்டக்டல் கார்சினோமா, இன்டர்ஸ்டிஷியல் டக்டல் கார்சினோமான்னு பால் வரக்கூடிய பாதையில் வரக்கூடிய, அதுதான் ரொம்ப காமனா வரக்கூடிய புற்றுநோய் அதில் வந்திருக்கு. அந்த பெண் கேட்கறாங்க, திரும்பவும் கேட்கறாங்க, முப்பத்தி ஒரு வயசு தான், ரெண்டாவது குழந்தை அவங்களுக்கு, முப்பத்தோரு வயசுல ஏன் சார் எனக்கு வந்துச்சு? நான் நிறைய உங்க பேச்சை கேட்டிருக்கேன், திரும்ப திரும்ப நான் பால் கொடுக்கும்போது இப்படி வரும்னு எங்கேயுமே படிக்கலையே சார், ஏன் இப்படி ஆச்சு? டக்குன்னு பாலை நிறுத்துறாங்க, அப்புறம் அடுத்தடுத்து அறுவை சிகிச்சை எல்லாம் மார்பகத்தை நீக்கக்கூடிய சூழல் போயாச்சு. பெரிய அளவில் கூடிக்கொண்டிருக்கிறது. நாற்பது வயதான ஒரு பெண்மணி, ரொம்ப படித்தவங்க, பேராசிரியர் அந்த அம்மா. அவங்களுக்கு ஒரு சின்ன வயிற்று வலி, லேசா அவங்க பாடுக்கு ஆடி பாடி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, எல்லா வேலையும் செய்யக்கூடாங்க, நல்ல பிள்ளைகளை ஆளாக்கி மிக மகிழ்வான குடும்பம். ஒரு இடது பக்க வயிற்றுல லேசா வயிற்று வலி. என்ன வயிற்று வலிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒன்று இருக்கா, லேசா ஒரு கோலைட்டிஸா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு கேஸ்ட்ரைட்டிஸா இருக்கலாம். ரெண்டு நாள் மாத்திரை சாப்பிட்டு மாத்திரை கொடுக்குறேன், நாலஞ்சு நாள் மாத்திரை சாப்பிட்டு வலி குறையல. ஓ, மாதவிடாய் வரப்போதா, அதனால வர்றதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி இருக்கக்கூடிய வலியா இருக்கலாம், இல்ல வரல மா பீரியட் வர்றதுக்கு இன்னும் பத்து நாள் இருக்கு, அப்போ ஓவலேஷன் டைம்ல இருக்க வலியா இருக்கலாம். இப்படித்தான் மருத்துவர்கள் எல்லாம் ஏன்னா அந்த முழுமையா நான் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன், என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சு. ஓவலேஷன் டைம்ல வர்ற ஓவேரியன் பெயினா இருக்கும், ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. எதுக்கு இருக்கட்டுமே அப்படின்னு ஒரு ஸ்கேன் எழுதுறாரு அவர் டாக்டர். வலி வலின்னு ஒரு வாரமா சொல்றீங்க, ஒரு ஸ்கேன் பண்ணிடுவோம். பண்ணி பார்த்தா அந்த ஓவரி சரியாக அந்த கோழி முட்டை வடிவில் இல்லாமல் அந்த ஓவரி கொஞ்சம் அந்த மார்ஜின்லாம் மாறி போயிருக்கு. லேசா அது அதனுடைய சைஸ் கொஞ்சம் பெருசான ரெண்டரை சென்டிமீட்டர் இருக்கணும், மூணே முக்கால் நாலு சென்டிமீட்டர் வரைக்கும் வருது. ஆனால் அதனுடைய மார்ஜின் கரெக்டாக இல்லையேன்னு அந்த மருத்துவருக்கு சந்தேகம். எதுக்கும் ஒரு சிடி ஸ்கேன் எடுங்கம்மா. வழக்கமாக நமக்கு எல்லாருக்குமே ஒரு கான்ஸ்பிரசி மைண்டு, டாக்டர்னா அப்படிதான், இதை விட்டு அடுத்து எடுக்க சொல்லுவான், அதை உடனே ஸ்கேன் எடுக்க என்னத்தையும் இழுத்து விடுவாங்க. இப்படிதான் அந்த பெண்ணும் பேசினார்கள். ஆனால் இல்லைங்க, கொஞ்சம் நீங்களும் கடந்த ஆறு மாதத்தில் கொஞ்சம் எடையும் குறைந்திருக்கீங்க, எதுக்கும் பார்த்துருங்களேன். பார்த்தா என்ன வரப்போகுதுன்னு பார்த்தால் இந்த அம்மாவுக்கு ஓவரியில் ஒரு பெரிய புற்றுநோய், சினைப்பையில் புற்றுநோய். அங்கே மட்டும் இருந்தால் பரவாயில்ல, சினைப்பை புற்றுநோய் ஒரு கிராங்கியான ஒரு புற்று, ஒரு முட்டாள்தனமான பைத்தியக்காரத்தனமான ஒரு நோய் என்று சொல்வோம். அது பெரிட்டோனியம் எல்லாம் பரவி, வயிற்றினுடைய உரைகளில் பரவி, ஈரலின் படிவும் வரைக்கும் வரை எந்த சிம்டமும் கிடையாது. கதறி எழுதுது அந்த மொத்த குடும்பமும் அப்படியே என்ன ஏன் அந்த ஏன் என்கிற கேள்விக்கு பதிலே சொல்ல முடியும். எதனால வந்துச்சு, எதனால எனக்கு இப்படி ஏற்பட்டுச்சு, அப்படியே வெதும்பி வெம்பி. நல்ல வேளையாக பல மருத்துவர்கள் பல பேர் ஆலோசித்து சடனான மருத்துவங்கள் கொடுத்து இன்றைக்கு அறுவை சிகிச்சைகள் சிகிச்சை எல்லாம் கொடுத்து கட்டுப்பாட்டில் இருக்கிறாங்க. ஆனாலும் உள்ளூர ஒரு பயம், எங்கே திரும்ப களைச்சிருமோ முளைச்சிருமோ. எதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, இப்படியான நோய்கள் சக்கரை பெருசா தலைவிரிச்சு ஆடுதுங்கிற ஒரு பக்கம், அது ஒரு பெரிய தலைவலியாக நம் பெரும் தலைவலியாக இருந்து கொண்டிருக்கிறது. புற்றுநோய்களும் பெருகி கொண்டிருக்கிறது. அப்படி இந்த நோய் கூட்டங்களுக்குள் நாம் சிக்க கூடாதுன்னா, இப்ப கோவிட் வரக்கூடாதுன்னா உடனே வேக்சின் போட்டுக்கிறோம். புற்றுநோய்க்கு எல்லா நோய்க்கும் ஒன்று ரெண்டு புற்றுநோயை தவிர அதுக்கெல்லாம் வேக்சினே கிடையாது. சர்க்கரைக்கு வேக்சின் இருக்கா? கிடையாது. ரத்த கொதிப்புக்கு வேக்சின் இருக்கா? கிடையாது. மாரடைப்பு வராமல் வேக்சின் போட்டுக்க முடியுமா? முடியாது. அப்போ இந்த நோய்களெல்லாம் வராமல் இருக்கணும்னா நம் வாழ்வியல் தான் வேக்சின், நம்ம உணவு தான் வேக்சின். நம்ம கவனமா இருக்கணும். சிறு வயதிலிருந்தே அந்த கவனம் இருக்கணும். அதற்கு தமிழ் மருத்துவம் அழகா சொல்லு, நீ ஆறு சுவையுள்ள உணவை சாப்பிடு, மிகினும் குறை குறையினும் நோய் செய்யும், அதனால மிகவும் குறையும் உற்றாத.
எதை மிகவும் குறைய விட்டுறாத, இந்த வாதத்தையோ பித்தத்தையோ கபத்தையோ கூட குறைய விட்டுறாத. இது அன்றைய புரிதல். நீங்க எதாவது மெஷர் பண்ண முடியுமா? எம்ஆர்ஐல வந்து வாதம் எவ்வளவு இருக்கு, பித்தம் எவ்வளவு இருக்குன்னு இன்னைக்கு கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் ஆய்வு நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பெரிய அளவில் ஆயுஷ் துறையில வந்து மெட்டாபிசிக்ஸையும் அனலைஸ் பண்றதுக்கு நிறைய ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு காலத்தில் வரும். ஆனால் இன்றைக்கு அதை வந்து நீங்க ஸ்கேன்ல பார்க்க முடியாது. ஆனால் நம் உணவின் மூலமாக இதை குறைய கூட்ட முடியும். எப்படி? நம்முடைய உணவில் இந்த ஆறு சுவைகள் மூலமாக இந்த வாதபித்த கபம் சீராக வைத்துக் கொள்வதற்கான ஒரு மெனக்கடலை நாம் அன்றாட எடுத்துக்கொள்ளலாம். முதல்ல சொன்ன மாதிரி இனிப்பு திசுவை வளர்க்கும். அந்த திசுவை வளர்க்கக்கூடிய இனிப்பு ஒரு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் தான் நம்ம வளர வேண்டியதெல்லாம். அதுக்கப்புறம் நம்ம சீரா இருக்க தான் வேணும். ஸோ சிறு வயதுக்கு அப்புறம் முதல்ல இனிப்பை விட்டுருங்க. இனிப்புங்கிற பண்டங்கள், இனிப்பு பண்டங்கள் முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல சர்க்கரை இருக்கோ இல்லையோ நம்ம எடுக்க வேண்டாம். தனி இனிப்புகளாக வேண்டாம். தேவைப்பட்டால் பழங்களாக எடுத்துக்கொள்வோம். தினசரி பழங்களாக எடுத்துக்கொள்வோம். ஏதாவது ஒரு பழம் தினசரி இருக்கட்டும். காலை உணவுல நிறைய பழ குவியல்கள் இருக்கட்டும். நம்ம தோசைக்கு அரைச்சி வச்சு, பொங்கல் வச்சு, பூரி சுட்டு, மசால் தோசை சாப்பிட்டாலும் போதும். இனிமேல் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல காலையில சாப்பாடா எங்க வீட்டுல, உங்க வீட்டுல ரெண்டு மூணு பேர் பேசுறீங்க, உங்க வீட்டுல காலை, எங்க வீட்டுல வந்து கொய்யா பழமும் ஆப்பிளும், உங்க வீட்டுல எங்க வீட்டுல வாழைப்பழமும் நவாப்பழமும், அப்படியான உரையாடல் இந்த சமூகத்தில் இருக்க வேண்டும் நண்பர்கள். அப்படியான விஷயத்தை நகர்ந்து தான் ஆகணும். ரெண்டாவது நமக்கான பெரிய பற்றாக்குறை புரதம். புரதம் வந்து மற்ற நாடுகள் எல்லாம் புரதம் நிறைய எடுக்கிறாங்க. புலால் சாப்பிடுபவர்களுக்கு புரதம் நிறைய கிடைக்குது. தாவர உணவாளர்களுக்கு புரதத்திற்காக நிறைய மெனக்கெடல் வேண்டும். கூடுதலாக அதற்கு வந்து நிறைய சுண்டலும் பயரும் பட்டாணியும் கேழ்வரகும் எடுத்துக்கொள்ளணும். அப்படி எடுத்தா கூட ஒரு நாளைக்கு தேவையான ஒரு கிலோவுக்கு ஆறு கிராம் வேணுங்கிறான். ஸோ அறுபது அறுபத்தஞ்சு கிலோ இருக்கீங்கன்னா எவ்வளவு வேணும்னு யோசிச்சு பாருங்க. அவ்வளவு கிராம் புரதம் வேணும் நமக்கு. நீங்களே கணக்கு போட்டு பாருங்க, நீங்க சாப்பிட்ற சாப்பாட்டுல புரதம் அவ்வளவு வருதா? வராது. ஆனால் புரதம் தான் நம்மளுடைய இம்யூன் பில்டர்ஸ். நம்முடைய எதிர்ப்பாற்றலை சீராக வைத்துக் கொள்வதற்கு, செம்மையாக வைத்துக் கொள்வதற்கு செல் மீடியேட்டட் இம்யூனிட்டிமா. ஒரு கிருமி வருதா, இல்ல நீ அடிபட்டு விட்டாயா, இல்ல மெட்டபாலிக்கா உன் ஜீன் ஒரு நோயை உருவாக்குதா, இதையெல்லாம் எதிர்ப்பதற்கு உன்னுடைய எதிர்ப்பாற்றலுக்கு மிக மிக அடிப்படையான விஷயம் புரதம். அப்ப அதை தேட நம்ம சின்ன பிள்ளையில இருந்தே உங்க வீட்டுல உங்க குழந்தை என்ன சாப்பிட்டுருக்குன்னு யோசிங்க. காலையிலிருந்து அவன் புரதம் எவ்வளவு சாப்பிட்றான். முட்டை சாப்பிடுறான், நல்ல முட்டை வெள்ளைக்கரு முழுக்க புரதம், பாசிப்பயிறு முழுக்க புரதம், சிகப்பு கொண்டக்கடலை புரதம், தோஃபு என்கிற அந்த சோயா புரதம், பால் பன்னீர் புரதம். இந்த எந்த புரதம் யாருக்கு ஏற்றுக்கொள்ளும்? இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும், எங்கேயும் உணவை பொதுமைப்படுத்த முடியாது. சார் ஒரு நல்ல கரெக்டா ஒரு டயட் எனக்கு கொடுத்துருங்களேன். இது பல பேர் என்கிட்ட கேட்குற கேள்வி. சார் காலையில மத்தியானம் நைட் நான் எதை சாப்பிடணும்னு நீங்க எழுதி கொடுத்துட்டீங்கன்னா காலம் முழுக்க அதை சாப்பிட்டுட்டு இருப்பேன். அப்படி கொடுக்கவே முடியாது. நல்லா புரிதல், நமக்கு ஒட்டுமொத்த புரிதல் இருக்கணும். இதெல்லாம் நான் எடுத்துக்கலாம், என் உடம்புக்கு இது நல்லது, என்னுடைய தாத்தாவுக்கு இது நல்லது, என் குழந்தைக்கு இது நல்லது என்கிற அறிவியல் நம்ம அத்தனை பேருக்கும் தெரியணும். அதெல்லாம் டாக்டர் சொல்லுவாரு, அதெல்லாம் டயட்டிஷியன் சொல்லுவாங்க, இல்லைன்னா அது கூகுள் சொல்லுவாரு, இல்லைன்னா சோசியல் மீடியால போய் யாராவது ஒருத்தர் பேசுவாங்கன்னா பல நேரங்களில் தவறான கருத்துக்கள் நமக்கு வந்திருக்க வாய்ப்பு அதிகம். நீங்கள் உங்க குடும்ப மருத்துவர்கிட்ட சற்று நேரம் கொடுத்து பேசக்கூடிய குடும்ப மருத்துவர்கிட்ட உங்க போய் அவங்கள்ட்ட உங்களுடைய உடலின் வாகை தெரிந்து கொண்டு உடல் வாகு என்று சொல்வது சித்த மருத்துவர்கிட்ட போனாதான் அவங்க உடல் வாகை சொல்லுவாங்க. உன் உடல் வாகு என்ன, உன் உடம்பு வாத உடம்புப்பா, உன் உடம்பே வாத உடம்பு, நீ வந்து ரொம்ப உன்னுடைய உடல் வந்து வாதம் பெருகி இருக்கும் உடம்புல, கொஞ்சம் மந்தத்தன்மை இருக்கு, இருகலாக இருக்கிறாய், உன்னுடைய மலம் இறுகி செல்கிறது, ஒரு சற்றே ஒரு சோர்வு மந்தம் இருக்கு, உனக்கு வாதத்தன்மை இருக்கிறது, தீந்து போயிருக்கிற, மெலிந்து போயிருக்கிற, என்ன சாப்பிட்டாலும் வெயிட் போட மாட்டேங்குது, கண்ணு கொஞ்சம் மஞ்சளா இருக்கு, உன்னுடைய உடல் சூடு இருக்கிறது, நீ உட்கார்ந்து எந்திரிச்சு போனா அந்த சேர் சூடா இருக்கு, பித்த உடம்பு, தொலை தொலைன்னு இருக்கோம், கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கிறோம், ஒரு சின்ன மந்தத்தன்மை இருக்கிறது, ஆனால் புத்திசாலித்தனம் எல்லாம் நல்லா இருக்கு, அடிக்கடி சளி இருமல், லேசா இருந்தா தும்மல் வருகிறது, கபத்தன்மை உள்ள உடம்பு. இப்படி இதெல்லாம் ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்கிறேன். அப்படியான உன் உடல் வாகு என்னவோ அந்த உடல் வாகுக்கு நான் என்ன எடுத்துக்கொள்ளணும், என்னுடைய தினசரி உணவு என்னவாக இருக்கணும், தினசரி காலையில் என்ன குடிக்கிறது, காலையில என்ன சாப்பாடு சாப்பிடுறது, இப்படி ஒரு புரிதலை நாம் வைத்து கொண்டோம்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமா இந்த நோய் கூறுகள்ல இருந்து விடுபடலாம். அது எப்படி எடுத்துக்கொள்றது? இனிப்பு உடம்பை வளர்க்கும். ஏன் திரும்ப திரும்ப கசப்பையும் துவர்ப்பையும் சொல்றோம்? நீங்க ஒரு தாவரங்களை வந்து அனலைஸ் பண்ணுவாங்க. ஒரு அதாவது தண்ணியை விட்டு கரைச்சி அதுல தண்ணியில என்னெல்லாம் கரையுது, ஆல்கஹாலை விட்டு கரைச்சி ஆல்கஹால் எல்லாம் கரையுது, ஆல்கஹால்ல மெத்தனால்ல என்ன கரையுது, எத்தனால்ல என்ன கரையுது, வாலட்டைல் கண்டென்ட்லாம் எதுல கரையுது, எரிச்சா என்ன கரையுதுன்னு இப்படி ஒரு போலாரிக் நான் போலாரிக் எக்ஸ்ட்ராக்டா எடுப்பாங்க. ஆராய்ச்சி பண்ணுபவர்கள் இந்த பொருள்ல என்னெல்லாம் இருக்குங்கிறத போலாரிக்ல இருந்து நான் போலாரிக் வச்சு பார்ப்பாங்க. இப்படி ஆய்ந்து அறிந்து பார்க்கும்போது எதெல்லாம் அந்த கசப்பும் துவர்ப்பும் உள்ள விஷயங்களை கரைச்சி எக்ஸ்ட்ராக்ட் பண்றாங்களோ அதுல பூரா மருத்துவ குணம் உள்ள phenolic compound, terpenoids, secondary metabolites, anthocyanin, இப்படி நிறைய தாவரவியல் நொதி கூறுகள் நிறைய அதுக்குள்ள வருது. அப்ப நம்ம உணவுல தினசரி கசப்பும் துவர்ப்பும் உள்ள விஷயம் ஏதாவது ஒன்று இடம் பெறும். என்ன சார் எடுக்கலாம்? கசப்புனா நமக்கு எல்லாருக்கும் வேப்ப இலை மட்டும் தான் தெரியுது. வேப்ப எடுத்துக்கலாம். வேம்பு கொழுந்து வந்து வாரத்துக்கு ஒரு நாள் வேப்ப கொழுந்து எல்லாம் எடுத்து சாப்பிட்றது நல்லது. ஆனால் கசப்பு சாதாரணமா கருவேப்பிலை கசப்பு தான், வெந்தயம் கசப்பு தான், சுண்டக்காய் கசப்பு தான், கோவக்காய் கசப்பு தான். இதில் ஏதாவது ஒண்ணு நம்ம கிட்ட இருக்கட்டும். துவர்ப்பா எடுத்தீங்கன்னா வாழைப்பூ, வாழைத்தண்டு, பெரிய நெல்லிக்காய். பெரிய நெல்லிக்காய்லாம் இப்பெல்லாம் கொட்டி கிடக்குது எல்லா இடத்துலையும். இப்ப யாரும் வாங்குவார் கிடையாது. நான் ஒரு நிலத்துக்கு, பொதிகை பக்கத்துல ஒரு நிலத்துக்கு போயிருக்கேன். அந்த பக்கத்துல நாங்க போன தோட்டத்துக்கு பக்கத்துல அப்படி நெல்லிக்காய் கிடக்கு. எனக்கு அந்த மரம் நெல்லி குவிஞ்சு கிடக்கிறத பார்க்க அவ்வளவு ஆசையா இருக்கு. அதை போய் பார்த்தேன். நெல்லிக்காய் வேணும் ஏன்னா சார், யாரும் பறிக்கிறது காலில் வேணும்னா எடுத்துட்டு போங்க அப்படிங்கிறா. வேதனையா இருக்கு, உண்மையிலே வேதனையா இருக்கு. அந்த நெல்லிக்காய் கொத்து கிடக்கிறத பார்க்கும்போது உலகில் உள்ள எல்லா பழங்களை விட மிகச்சிறந்த பழம் என்று அறியப்படுகிற ரெண்டாயிரம் வருஷமா நம்ம கிட்ட பழக்கத்தில் இருந்த நெல்லிக்காய், சும்மா நான் இப்ப ஒரு அதிகமான உவைக்கு கொடுத்தனால மட்டும் சொல்லல, நீங்க போய் கூகுள் பண்ணி பாருங்க, நெல்லிக்காயில இருக்கக்கூடிய விட்டமின் சி மட்டும்தான் ஹைலி தெர்மாஸ்டேபிள்.
கொதிக்க வச்சாலோ குளிரானாலோ அந்த அந்த விட்டமின் சி உடையாது, அந்த விட்டமின் சி நொறுங்கி போகாது. விட்டமின் சி மட்டும் இல்ல, பல ஃபீனாலிக் காம்பவுண்ட்ஸ் இருக்கு அதுல. முதுமையை நோக்கி தள்ளக்கூடும் போது உடம்புல நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் தேவை. உள்ள வந்து ஃப்ரீ ரேடிக்கல் ஸ்கேவெஞ்சர் நிறைய ஆக்சிஜன் கூறுகள் செல்லுகளுக்கு இடையில போய் நிற்கும். அதுதான் முதுமையை கொடுக்கும், அதுதான் நரை கொடுக்கும், அதுதான் தளர்ச்சி கொடுக்கும், அதுதான் தசைகளை சேக் ஆக்கும், அதுதான் எலும்புகளை வந்து சுண்ணாம்பு சத்து குறைக்கும். அந்த முதுமையின் மாற்றங்கள் எல்லாருக்கும் நிகழக்கூடியது. எல்லாருக்கும் எண்பது வயசுல வந்து அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. முப்பத்தஞ்சு வயசுல எனக்கு வருது, முப்பத்தஞ்சு வயசுல எனக்கு இடுப்பெல்லாம் வலிக்குது, நிக்க முடியல, முப்பது வயசுல எனக்கு தசையெல்லாம் தளர்ந்து போயிருக்கு அப்படின்னு சொன்னா நோய். அதே எழுபத்தஞ்சு வயசுல எனக்கு கொஞ்சம் இருக்குன்னா பரவாயில்ல, அது முதுமை, ஏற்றுக்கொள்ளலாம். எழுபத்தஞ்சு வயசுல நம்ம ஓய்வு எடுக்கலாம். இன்னைக்கு இருக்கிற சூழல்ல எழுபத்தைந்துங்கிறது மிகச்சாதாரணம். அன்னைக்கு நம்ம ஓய்வு எடுத்துக் கொள்ளலாம். அப்போ அந்த முதுமையின் மாற்றங்களை குறைக்கக்கூடிய ஒரு விஷயம் நெல்லிக்காய் நண்பர்கள். இப்ப தினம் ஒரு நெல்லிக்காயை சவைச்சு, நான் அன்னைக்கு எங்க வீட்டுல போனோடனே நான் அஞ்சு கிலோ எடுத்துட்டு வந்துட்டேன். எடுத்துட்டு வந்து தினம் எடுத்து காலையில ஒரு ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டுட்டு இருக்கேன். என் பையனை கொடுத்தா கடிக்கவே முடியலப்பா, ரொம்ப வரவே மாட்டேங்குப்பா. டேய் கடிடா, அது கடிச்சு நல்லா சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சு பாரு, அப்ப என்ன செய்யும்? இனிக்கும். அதுல என்ன குளுக்கோஸா இருக்கு? அது ஒரு மிகப்பெரிய நொதி மாற்றம். அது அதுல இருக்கக்கூடிய சத்துக்கள் நாவில் இருக்கக்கூடிய அமைலேசும் தண்ணீரும் சேரும் போது மட்டும்தான் இனிப்பு கிடைக்கும். அவ்வளவு அற்புதமான ஒரு நெல்லிக்கனி.